வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு. மேட்டூர் அணை முழு கொள்ளளவை எட்டிய நிலையில் சேலம், ஈரோடு, திருச்சி, தஞ்சை, நாகை, கடலூர், கரூர் உள்ளிட்ட பனிரெண்டு டெல்டா மாவட்டங்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை. மேட்டூரிலிருந்து திறக்கப்படும் உபரி நீரின் அளவு ஒரு லட்சம் கன அடி வரை அதிகரிக்க வாய்ப்புள்ளதால் கரையோர பகுதி மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்ல அறிவுறுத்தல். அமெரிக்க ஏர்லைன்ஸ்க்கு சொந்தமான போயிங் விமானத்தில் தீ விபத்து ஏற்பட்டதால் பரபரப்பு. விமானம் புறப்படும் கடைசி நேரத்தில் நிறுத்தப்பட்டு பயணிகள் அவசர அவசரமாக வெளியேற்றப்பட்டனர். டென்பர் விமான நிலையத்திலிருந்து மியாமி செல்லும் விமானத்தில் தீ விபத்து ஏற்பட்டது. தமிழக விவசாயிகளை பாதிக்கின்ற வகையில் கூட்டுறவு சங்கங்களின் வட்டியாக கடனுக்கு சிபில் ஸ்கோர் கேட்பதையும் தடையில்லா சான்றிதழ் கேட்பதையும் மத்திய மாநில அரசு உடனடியாக ரத்து செய்யக்கோரி இன்று ஈரோடு ரயில் நிலையம் முன்பு ரயில் மறியல் போராட்டம் கே எம் டி கே நிர்வாகிகளால் நடத்தப்பட்டது. கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினர் இ ஆர் ஈஸ்வரன் அவர்களின் ஆலோசனைப்படி மாநில தகவல் தொழில்நுட்பத்துறை செயலாளர் பாலாஜி அருண்குமார் அவர்களின் தலைமையில் நிர்வாக செயலாளர் லோகேஷ் அவர்களின் முன்னிலையில் மாவீரன் தீரன் சின்னமலை கவுண்டர் அவர்களை தூக்கிலிடப்பட்ட இடத்தை சங்ககிரி மலைக்கோட்டையில் ஐ டி விங் மண்டல மாவட்ட தகவல் தொழில்நுட்ப செயலாளர் நினைவு அஞ்சலி செலுத்தினர். பொள்ளாச்சி மாவட்ட தலைமை நிலைய செயலாளரும் பொள்ளாச்சி நகராட்சி இருபத்தி ஆறாவது வார்டு நகரமன்ற உறுப்பினருமான எம் கே சாந்தலிங்கம் அவர்கள் பொள்ளாச்சி கரிவரதராஜ பெருமாள் கோவிலில் அறங்காவலர் குழு உறுப்பினராக பொறுப்பேற்றுள்ளதை தொடர்ந்து மாநில துணை பொதுச் செயலாளர் கே நித்யானந்தன் அவர்களின் முன்னிலையில் அரசாணையுடன் கே எம் டி கே பொதுச் செயலாளர் E R Eswaran M L A அவர்களை நேரில் சந்தித்து வாழ்த்து பெற்றார். மாநிலங்களவை உறுப்பினராக பதவியேற்று வந்த எஸ் ஆர் சிவலிங்கம் எம்பி அவர்களுக்கு கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் மாவட்ட செயலாளர் திரு டி கே எஸ் ரமேஷ் அவர்களின் தலைமையில் வாழ்த்துக்கள் தெரிவித்தனர். கூடுவாஞ்சேரி அருகே கல்லூரி மாணவர்கள் தங்கியுள்ள இடங்களில் போலீசார் நடத்திய சோதனையில் ஐயாயிரத்தி இருநூறுக்கும் அதிகமான கஞ்சா சாக்லேட்டுகள், குட்கா, பான் மசாலா உள்ளிட்ட போதைப் பொருட்கள் பறிமுதல். தாம்பரம் துணை ஆணையர் பவன்குமார் தலைமையில் நூறுக்கும் மேற்பட்ட போலீசார் நேற்று ரெய்டில் ஈடுபட்டனர். அடுத்த ஆண்டு முதல் பாகிஸ்தானில் மின்சார வாகனங்களை சீனாவின் பிஒய்டி நிறுவனம் தயாரித்து விற்க திட்டமிட்டு வருவதாக அந்நிறுவனம் அறிவிப்பு. பாகிஸ்தானின் கராச்சியில் ஆலை கட்டுமானத்தில் இருப்பதாகவும் அந்த ஆலை ஆண்டுக்கு இருபத்தி ஐந்தாயிரம் கார்களை உற்பத்தி செய்யும் திறன் கொண்டதாக இருக்கும் எனவும் தகவல். கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆலோசனைக் கூட்டம் மாவட்ட தலைமை அலுவலகம் இசை டவர்ஸில் மாவட்ட செயலாளர் கே ஆர் வேலு அவர்கள் தலைமையில் நடைபெற்றது.
கங்கை கொண்ட சோழபுரத்தில் கலாச்சார அமைச்சகம் அமைத்துள்ள கண்காட்சியை அனைவரும் பார்க்க வேண்டும். தமிழ் மொழியில் பகவத்கீதை இசை தொகுப்பை வெளியிடும் வாய்ப்பு எனக்கு கிடைத்தது என பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.